தேசமெல்லாம் உகந்திடவே பெரும்பூதூரில், எல்லா தேசமும் உகந்து இடவே, அதாவது லோகத்துல இருக்கின்ற எல்லா தேசமும் உகந்திடவே அப்படின்னா உகந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதாக, அந்த சந்தோஷிக்கும்படியாக பெரும்பூதூரில் சித்திரையில் ஆதிர நாள் வந்து தோன்னே. பெரும்பூதூர் அதாவது பூதபுரியின் என்கிற திருநாமம். அந்த ஸ்ரீபெரும்பூதூர் என்கிற திவ்ய கஷேத்திரத்திலே சித்திரையில் ஆதிர நாள் வந்து தோன்னி, அதாவது சித்திர மாசத்தில் அந்த ஆதிர நாள் திருவாதிரை என்கிற நட்சத்திரத்தில் தோன்றி வந்து தோன்றி திரு அவதாரம் பண்ணின காசினிமேல் வாதியரை வென்று அதற்கு பிறகு தேசமெல்லாம் முகந்திடவே பெரும்பூதூரில் சித்திரையில் ஆதிர நாள் வந்து தோன்றி காசினி மேல் வாதியரை வென்று, காசினியில் மணியனைத்தும் காயாவன்னு சொல்ல காசினியன் தான் இந்த பூலோகத்தில் அது இருக்கிற வாதியரை வென்று. வாதியர் அப்படின்னா வாதம் பண்ணுகிறவர்கள், வாதி பிரதிவாதி அப்படின்னு சொல்லுவாங்க. கோர்ட்ல எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பேர். இங்க சாஸ்திரங்கள் இருக்கின்றன. அந்த சாஸ்திரங்களில் எவ்வளவோ சம்சயங்கள் வருகின்றன. ஒருத்தருக்கு லோகோ பின்னருச்சிகி என்று காளிதாசன் சொன்னா போல ஒத்தொத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சித்தாந்தம். ஆக இங்க அந்த வாதியரை வென்று பூலோகத்தில் இருக்கின்ற பண்டிதர்கள் அவர்களோட வாதம் பண்ணி ஜெயித்து, இந்த பாஷ்யக்காரர் வென்று ஜெயித்து அரங்கர்கதியாக வாழ்ந்தருளும் எதிராசா. சுவாமி தேசிகன் எதிராசர் அப்படி இங்க வந்து பாஷ்யக்காரரை சம்போதனம் பண்றார். அந்த மாதிரியாக காசினி மேல் வாதியரை வென்று அரங்கர் கதியாக, அரங்கர் ஸ்ரீரங்கநாதன், ஸ்ரீரங்கநாதனே கதியாக பிராபியனாக பிராபகனாக பாவித்துக் கொண்டு அதற்கு பிறகு வாழ்ந்து அருளும் வாழ்ந்து கொண்டிருந்த எதிராசா, அதாவது எங்கிருந்தோ அந்த ரங்கநாதனை புகழாமல் அந்த ரங்கநாதன் இருக்கும் இடத்தில் பாஷ்யக்காரர் எழுந்தருளி அத்தைவ ஸ்ரீரங்கே சுகமாஸ்வ என்று சொல்லுகிறார் போல அந்த ரங்கநாதனை சேவித்துக் கொண்டே இருந்தார். ஆக அரங்கர் கதியாக வாழ்ந்து அருளும் எதிராசா, வாழ்ந்து கொண்டிருந்த எதிராசரே ஸ்ரீ பாஷ்யக்காரரே, யதீனாம் ராஜா அப்படின்னு சொல்றா பாரு, யதி ராஜா தமிழ்ல வரும்போது யதி ராசா அப்படின்னு சொல்லி ஸ்ரீபாஷ்யக்காரரே முன் பூசுரர்கோன் திருவரங்க தமுதனார். முன் முன்னொரு காலத்தில் பூசுரர்கோன், அதாவது பூசுரர் கோன், பூசுராக புவிசுராக பூசுராக அப்படின்னா பிராமணர்கள் இத்திய.
மகீசுராக பூசுராக இந்த மாதிரி எல்லாம் பிராமணர்களுக்கு பேருண்டு. அவ்வாறாக முன் பூசுரர்கோன் பிராமணர்களுக்குள் சிறந்தவரான திருவரங்கத்தமுதனார், திருவரங்கத்தமுதனார் என்கின்ற ஒரு கவி, ஒரு ஆச்சாரியன், உன் பொன்னடி மேல் அந்தாதியாக போத்தி பேசிய உன் பொன்னடி, யாருடைய பொன்னடி? பொன் போல ஸ்பிருகணீயமான திருவடி என்பதாக. அதாவது உன் பொன்னடின்னு சொல்லும் பொழுது ஒரு எம்பெருமானை எப்படி நீ என்று சொல்லுகிறோமோ ஆச்சாரியன் விஷயத்துல கூட அந்த மாதிரி ஒரு பக்தி பிராவண்யத்தோட இங்க கூப்பிடுறார். ஆக அந்த ஓ எதிராசனை, உன்னுடைய உம்முடைய பொன்னடி மேல் பொன்போல் ஸ்பிருகணீயமான திருவடியின் விஷயமாக அந்தாதியாக போற்றி, அந்தம் ஆதி அந்தாதி, கடைசி பதம் அடுத்த பதத்தோடு பிரபந்தம் ஆரம்பிக்கும், பாசுரம் ஆரம்பிக்கும். நம்ம முதல் திருவந்தாதி இரண்டாம் திருவந்தாதி எல்லாம் சொல்லிட்டோம் இல்லையா? அந்த மாதிரியாக இங்க உன் பொன்னடிவேல் அந்தாதியாக போற்றி பேசிய அப்படின்னார். அதாவது போற்றி மங்களாசாசனம் செய்து ஸ்தோத்திரம் செய்தபடி பேசிய, பேசிய என்கிற சப்தத்துக்கு அருளி செய்த உன் பொன்னடி மேல் அந்தாதியாக போற்றி பேசிய நற்கலித்துறை நூத்து எட்டு பாட்டும். நற்கலித்துறை நல்ல ஒரு சிறந்ததான ஒரு காவிய விசேஷம் இது. கலித்துறை என்றும் விருத்தத்தில் நல்கலித்துறை நல்லவைகளாய் கலித்துறை என்கிற விருத்தத்தில் சந்தஸில் செய்யப்பட்ட நூற்றெட்டு பாட்டும், அதாவது ஒன் not eight அஷ்டோத்தர சதம் எட்டு பாட்டும். அதாவது நீயே ஓ ராமானுசரே பேணி பிழையறவே எனக்கு அருள் செய். பேணி அப்படின்னா மிக ஆதரத்தோடு, பிழையறவே எந்த விதமான குற்றங்கள் ஒன்றும் இல்லாம எனக்கு அருள்.